அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் விஷன் ரெண்டாயிரத்தி முப்பது அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக வச்சு அதன் மூலம் வந்து சவுதி அரேபியா மூவ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதற்கான பலதரப்பட்ட மாற்றங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான மாற்றம் தான் இங்க இருக்கிற முக்கியமான வேலைகளில் வந்து அதிகபட்சம் சவுதிகளுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம். அந்த சட்டம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் அமலுக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ அக்கௌண்டன்ட் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட் வந்து பிரைவேட் செக்டர்ல வந்து அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து சவுதி அரேபியா மக்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல சிலப்பட்ட கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க. அந்த கேட்டகரியில் ஒருவேளை நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மாற்று ஏற்பாடு செய்யணும். நம்ம ரினியூ பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, வேலையை விட்டு நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்கள் அதில் இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து நம்ம முன் ஏற்பாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். அதில் சில வகையான போஸ்டிங்கை வந்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா finance manager, account manager, finance மற்றும் accountant affair management manager, budget manager, collection manager, cashier manager, certificate accountant, financial controller, certificate accountant, senior financial auditor. இந்த மாதிரி சில போஸ்டிங்களுக்கு வந்து கம்பல்சரி சவுதிங்க தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இதில் இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அதுக்கான மாற்று ஏற்பாடு பண்ணிக்கோங்க. இன்னொரு அப்டேட் வந்து அப்சரையில் வந்து அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சவுதி அரேபியாவுக்கு முத முத வரையில் நம்மளோட இக்காமாவோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் எடுத்த ஃபோட்டோ தான் இருக்கும். அதில் சில பேரோட ஃபோட்டோ ரொம்ப அசிங்கமாக இருக்கும், மாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அப்பேற்பட்டவங்களுக்கு கவர்மெண்டே ஒரு அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோவை மாற்றிக்கலாம். அதில் என்ன ஒரு நிபந்தனை அப்படின்னா நம்ம நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா ஐம் எழுபத்தஞ்சு ஹலாலா டேக்ஸோடு சேர்த்து நூற்றி ஐம்பது ரியால் வந்து நம்ம பணம் கட்ட வேண்டியிருக்கு. நூற்றம்பது ரியால் கட்டினா நம்ம அப்சர் மொபைலில் இருக்கிற அப்ளிகேஷன் மூலமே நம்ம ஃபோட்டோவை மாற்றிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். மேலும் இது போல் சவுதி அரேபியா பற்றிய வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.